அடுத்து ஒருத்தர் கேட்குறாரு, ஆஷிக் முகமது, நரிப்பையூர், ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர்லேருந்து கேட்குறாரு. கடந்த வார ஜும்மாவில் தாயு, கடந்த வாரம்னா இது பல வாரத்துக்கு முந்தி வந்த கேள்வி, அவர் எழுதுன அப்படி படிக்கிறேன், இது வந்து அவர் போன வாரம் எழுதுன இப்போ வாசிக்கல, இது வந்து ஒரு அஞ்சாறு வாரத்துக்கு முந்தி வந்த கேள்வி தான், அவர் எழுதுன கடந்த வாரம் இப்போ எழுதியிருக்காரு. கடந்த வார ஜும்மாவில் தாயி ஒருவர் அதிகமாக உண்பது ஹராம் எனவும் அதிகமாக உண்பவர்கள் மூமின்கள் இல்லை எனவும் கூறினார். இது சரியா? இது உண்மை என்றால் உண்பதற்கு ஏதேனும் அளவுகள் உள்ளதா? இதற்கு அவர் கீழ்கண்ட ஹதீஸை ஆதாரமாக குறிப்பிட்டார். இஸ்லாத்தை ஏற்ற அந்த hadees இதுதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பள்ளிக்கு வந்து தங்கி இருக்கும் பொழுது ஏழு டம்ளர் பால் வாங்கி அருந்தினார். மறுநாள் காலை அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு டம்ளர் பால் மட்டுமே அருந்தினார். இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினுக்கு ஒரு வயிறு, காபிர்களுக்கு ஏழு வயிறு என்று கூறினார்கள். இதான் ஒரு ஆதாரம் காட்டியிருக்காரு. இது ஆதாரமாக காட்டி அப்போ ரொம்ப திங்கிறது ஹராமு, கொஞ்சமாக தான் திங்கணும். முஸ்லீம் அல்லாமல் இருக்கும்போது ஏழு மடங்கு சாப்பிட்டவர் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு ஒரு மடங்கு தான் சாப்பிட்டாரு அப்படின்ற சொல்லி இதை வச்சு ஹராமுன்னு இருக்காரு. இதை வச்சு ஹராமுன்னா அது ஒரு அறியாமை. இது வந்து அல்லாஹ் செய்கிற பரக்கத்து சட்டம் இல்லை. இது இது என்ன இருக்குன்னா, இஸ்லாத்துல இல்லாத நேரத்தில் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் உணவில் பரக்கத்து செய்வதில்லை, கொஞ்சம் நிறைய சாப்பிடுவார்கள். அல்லாஹ்வின் பெயரால் சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது அந்த குறைந்த உணவு அவங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்து விடும் என்ற ஒரு பரக்கத்தை சொல்ற சட்டம் தானே தவிர, hadees தானே தவிர, இவ்வளவுதான் சாப்பிடணுங்கிற சட்டம் கிடையாது. முஸ்லீமா இருந்து ஏழு டம்ளர் பால் குடிச்சா குற்றம் சட்டம் சொல்வதற்காக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லை. எதுக்குன்னா அந்த அந்த வியப்பான ஊருக்கு விளக்கம் சொல்றாங்க. இதே ஆள் தான் இஸ்லாத்தை வருவதற்கு முந்தி ஏழு டம்ளர் பால் குடிக்கிறாரு, காலையில் இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு, அவர் ஒரு டம்ளர் பாலை போதுங்கிறாரு. அப்ப பாருங்க, ISLAM வந்து உங்களுக்கு எவ்வளவு பரக்கத்து தந்திருக்குது அப்படிங்கிறத விளக்குவதற்கு தான். நேற்று ஏழு டம்ளர் அருந்தியவர் வந்து இன்னைக்கு ஒரு டம்ளர் அருந்துகிறாருன்னா இது பரக்கத்தானே இப்படின்னு பரக்கத்தை விளக்குவதற்கு சொன்ன hadees தானே தவிர, இதிலிருந்து அதிகமாக சாப்பிட்றதுங்கிற ஒரு சட்டம் எடுக்க இயலாது. சட்டப்படி இவ்வளவுதான் சாப்பிடணும் என்பதற்கு இதை ஆதாரமாக குறிப்பிட்டால் அது ஒரு அறியாமை. ஆனால் பரக்கத்திற்கு நம்மளே பார்க்குறோம், முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்து அல்லாஹ் உணவில் பரக்கத் செய்கிறான். இஸ்லாத்தை முழுமையாக கடைப்பிடிக்காமல் இருந்தும் கூட நமக்கு தான் அல்லாஹ் வந்து நிறைய உணவில் பரக்கத்து செய்கிறான். எப்படிலாம் பரக்கத்து செய்கிறான்? ISLAM கூறும் பொருளியல் பொருளாதாரம்ங்கிற அந்த நூலில் அந்த விஷயத்தெல்லாம் விளக்கிருக்கோம். எப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்கிறான் என்பதை ஆதாரத்தோட விளக்கியிருக்கிறோம். சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், நம்ம முஸ்லீம்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு சம்பளம் வாங்குற ஒருத்தர் இருப்பான்.
அவனுடைய சம்பாத்தியத்தில் தாய்க்கு சோறு போடுவான், தகப்பனுக்கு சோறு போடுவான், வேலைக்கு அனுப்ப மாட்டான். அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்களுக்கும் சோறு போடுவான், மனைவியும் கவனிச்சுக்கிடுவான். அதெல்லாம் போக எல்லா செலவும் போக நகை நகையாக வாங்கி மனைவிக்கு அடுக்குவான், வீடு கட்டுவான். இப்படியெல்லாம் கொஞ்சம் சம்பளம் வாங்கக்கூடிய, குறைந்த சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து அதில் தேவைகள் நிறைவேற்றி நிறைய பரக்கத்து செய்கிற காட்சியை நம்ம என்ன செய்கிறோம், அனுபவத்திலே பார்க்குறோம். அவன் அதே நேரத்தில் வந்து வேற சமுதாயத்தில் என்ன செய்வாங்கன்னா, அந்த அந்த ஆம்பளையும் வேலைக்கு போவான், மனைவியும் வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுவான், அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்களும் போய் வேலை பார்ப்பாங்க. ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேரும் ஆளுக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா வரும். குடிசையில தான் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க. ஆனால் என்ன செய்வாங்க, குடிசையில தான் இருப்பாங்க. இவன் ஒருத்தன் தான் பத்தாயிரம் ரூபா சம்பாதிப்பான், பத்து பேர் குடும்பத்தில் இருப்பாங்க. அவங்க சாப்பிட்டு படிக்க வச்சு தேவையை நிறைவேற்றி நகை நட்டுலாம் வாங்கி வீடு வாசல்லாம் கட்டுறான். பார்த்தா அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, பொறாமப்படுறாங்க, எப்படி இவங்களுக்கு வருதுன்னு. நம்ம யாரும் கலர் நோட்டு அடிக்கிறது கிடையாது, பரக்கத்து தான். அல்லாஹ் வந்து பரக்கத்து செய்யணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த மூமினுக்கு வந்து ஒரு வயிறு, காஃபிற்கு ஏழு வயிறு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்கன்னா அவனுக்கு வந்து ஏழு வயிறு அளவுக்கு ஏழு ஏழு மடங்கு சாப்பிடுவாங்கிறத ஒரு விளக்கமாக சொன்னாங்களே தவிர அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு இது பொருந்தாது. அதே நேரத்தில் சில hadees இருக்கிறது. என்ன ஹதீஸ்ன்னு கேட்டால், ஒரு மூமினான மனிதன் வந்து வயிறு வயிறு இருக்குல்ல, வயிறை விட ஒரு மோசமான பையை மனிதன் நிரப்புவது கிடையாது. நம்ம எத்தனை பைகளில் சாப்பாடு போட்டு நிரப்புறோம், இந்த வயிற்றுல போட்டு நினைக்கிறோமே அந்த மாதிரி ஒரு மோசமான பை எதுவுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க, ஒரு மனிதன் ஆதமுடைய மகனுக்கு அவனுடைய முதுகுத்தண்டை நிமிர்த்து நிமிர செய்கிற அளவுக்கு சில கவலங்கள் போதும். இதுக்கு அள்ளி சட்டி சட்டியா சாப்பிட்ற, சகன் சாப்பாடு இதுக்கு சாப்பிட்ற, சிறு கவலங்கள் ஒரு அஞ்சாறு கவலம் சாப்பிட்டீங்கன்னா போதும். அதாவது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு நிமிர்ந்து நிற்கிறதுக்கு அவ்வளவு போதுமானதாக இருக்கிறது. ரொம்ப அதை விட ஜாஸ்தியா சில கவலங்கள் போதுங்கிறாங்க. சில கவலங்கள் போதும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, சரி அதுக்கு மேலே நீ சாப்பிடணும்னு நினைத்தாயானால் மூன்றில் ஒரு பங்கு சாப்பிடும். அதாவது வயிற்றுல எவ்வளவு இடம் இருக்கோ அதுல மூன்றில் ஒரு பங்கு சாப்பாடு சாப்பிட்டுக்க, ஒரு பங்கை வந்து தண்ணி குடிச்சிக்க, ஒரு பங்கு இடைவெளி காத்துக்காக இடைவெளி விட்டுரு அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு சாப்பிட்றோம்னு சொன்னா முந்நூறு கிராம சாப்பிட்டுக்கிற வேண்டியது, ஒரு முந்நூறு கிராம தண்ணிக்கு வச்சுக்கிற வேண்டியது, இன்னொரு முந்நூறு கிராம காலியாக விட்டுறணும். இது அதிகமா. இதை விட எவ்வளவுதான் சாப்பிடணும் இந்த hadees பிரகாரம்? சில கவலங்கள், ரெண்டு கவலம் எடுத்து போட்டு போயிட வேண்டியதுதான். சில கவலம்டா என்ன, ஒரு கவலம்டா எவ்வளவு இருக்கு, ஒரு கையில் எடுக்கிறது ஒரு கவலம், ரெண்டு கையில் கையில் மூணு கையில் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கணும், அது போதுங்கிறாங்க. இது இந்த hadees. இதுல இருந்து சட்டம் சொன்னாலாச்சும் அர்த்தம் இருக்குது.
இதுல இருந்து என்ன செய்ய, வயிறு நிறைக்க தப்பு, இது வந்து கெட்ட பையன் நிறைக்கிறீங்க, ஏன் அப்படி ரொம்ப சாப்பிட்றீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இதுல வரும். அதுல வராது. எதுல வராது? மூமி அதிகமாக சாப்பிடுகிறார்கள், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு பரக்கத்து கிடைக்கிறது அப்படிங்கிற அது மாதிரி கருத்துல வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே அதிகம் சாப்பிடக்கூடாது என்கிற கருத்தை தரல. முஸ்லீமுக்கு எவ்வளவு நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறது தகுந்தவாறு அல்லாஹ் குறைந்த உணவுல பரக்கத் செஞ்சிடறான் அப்படிங்கிறது தான் அது அதனுடைய ஒரு மீனிங். இந்த hadees வந்து என்ன வழங்கலான்னு கேட்டா, இது சரியான hadees தான் அறிவிப்பாளரை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த hadees ல என்ன வழங்கலான்னு கேட்டா, ரெண்டு மூணு கவலை சாப்பிட்டுக்கிறங்க, ரொம்ப சாப்பிட நினைச்சா ஒன் தேர்டு சாப்பிடுங்க, வயிறு நிறைச்சிடக்கூடாது, இங்க வரைக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு வருதுல. இதுல இருந்து இவ்வளவுதான் சாப்பிடலான்னு அவங்க சொல்றாங்க, அந்த hadees ல வருது. ஆனால் இந்த இந்த கருத்து வந்து ஏராளமான இதை விட வலுவான hadees மாத்தமா இருக்கிறது. இந்த hadees பிரகாரம் என்ன சாப்பிடலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூணு கவலை மூணு வாய் அடிச்சு போட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ரொம்ப சாப்பிட்றதா இருந்தால் என்ன செய்யலாம், ஒரு காப்பி பிரியாணி கொடுக்குறாங்களே அரை பிளேட்டு, அது கூட ஜாஸ்தி, அரை பிளேட் பிரியாணி மூணு பேர் சாப்பிடணும். அப்பதான் அந்த இந்த கணக்குக்கே சரியா வரும். இந்த அளவு ஒரு மனிதனுக்கு போதாது, நமக்கே தெரிகிறது. இந்த bayan பண்ணக்கூடியவரோட இந்த அளவுக்கு சாப்பிட மாட்டார். bayan பண்ணார்ல, ரெண்டு மூணு அவர் சாப்பாடு வெளியில வந்து சும்மா வந்துட்டார்ல, அவருக்கு என்ன செய்யுங்க, ரெண்டு ஸ்பூன்ல மூணு ஸ்பூன் சாப்பாடை போட்டு வைங்க, இது சாப்பிடுங்க, சாப்பிடுவாரா? அதான் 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 சொல்லுது இந்த hadees. இந்த hadees அதை தான் சொல்லுது என்று சொன்னால் ரெண்டு மூணு ஸ்பூனை சாப்பிட்டு போயிடணும். அது உங்க முதுகு தண்டை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு போதுமானது. அதை விட ஜாஸ்தியாக சாப்பிட்றாருன்னா என்ன செய்யுங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாடை போட்டு இது சாப்பிடுறது போதும். ஒரு டம்ளர் சாப்பாடு, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் காலியாக விட்டுருங்க, அவ்வளோதானே கொள்ளும் வயிறு. அப்போ அந்த அளவுக்கு தான் அப்படி சொல்கிறாங்களா இவங்கள, கம்மியாக சாப்பிடணும் கம்மியாக சாப்பிடணும்னு சொல்கிற ஆளுகளை இந்த கம்மியாக சாப்பிடுவாங்களா? இந்த hadees படி சொல்கிறாங்க, இதில் உள்ளபடி தான் சொல்லணும். கம்மிக்கு அளவே வந்துருச்சு, கம்மின்னு முட்டையா சொல்லலை. கம்மின்னா என்ன, சில கவலங்கள், சில கவலங்களை விட அதிகத்துக்கு என்ன வருதுன்னா மூன்றில் ஒன்று. அப்போ மூன்றில் ஒன்றை விட கம்மியாக தான் சாப்பிடணும். அதை வயிற்றுல எவ்வளோ விளக்கமாக கொள்ளுது, நேற்று எவ்வளோ சாப்பிட்றேன்னு பார்த்துக்கணும், அதில் காவாசி சாப்பிடணும். நேற்று இந்த hadees தெரிகிறதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ சாப்பிட்டியோ அதில் காவாசி சாப்பிட்டா தான் இந்த hadees அமல்படுத்துறீங்கன்னு ஆகும். அப்படி யாருமே இந்த bayan பண்ணுற ஆளும் செய்ய மாட்டார், யாரும் செய்யறது கிடையாது. கிடைக்கிறத வரைக்கும் கம்மியாக கொடுத்தா குறை சொல்லிட்டு தான் போவாங்க. அப்போ இது என்ன விளங்கணும்னு கேட்டால், இது இப்படித்தான் மார்க்க சொல்லுதா? அல்லாஹ் திங்கிறத பற்றி குழுவ சிறப்பு வலா துஸ்ரிப்பு, உண்ணுங்கள் பருகுங்கள் விரயம் செய்யாதீர்கள். எல்லாம் நமக்காக படைச்சிருக்கலாம். வழங்குதா? நாக்கு கேட்குது, வயிற்றுக்கு தேவை இருக்குது, ஆசை, அந்த ருசியெல்லாம் அதில் எதுக்கு வைக்கிறான்? அந்த முதுகுத்தண்டை நிப்பாட்டுவதற்கு தான் அந்த சாப்பாடு என்று சொன்னால் ருசி வச்சிருக்க தேவையில்லை. ஏன்னா அந்த ருசினால தான் இழுக்குது. அது ருசி இல்லாமல் ஒரு சக்கை மாதிரி போட்டீங்கன்னா எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு? அந்த நாக்கு நரம்பு டேஸ்ட்டை காட்டும் பொழுது தான் என்ன செய்கிறது, ஒரு சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றோம், ஒரு சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றோம். அப்போ இந்த ருசியெல்லாம் எல்லாம் ஏற்படுத்த எதுக்குன்னு கேட்டால், அளவு போதும்னாலும் அதுக்கு மேலே தின்னு, அதுக்கு மேலே ஆசைப்படு, அதுக்கு மேலே நீ ஆசைப்படுவே, அப்படிதான் நல்லா நெஞ்சதான் படைச்சிருக்கிறான். அதனால அதை வச்சு சொர்க்கத்தோட ஆசை காட்டுறான். வா வகை வகையா தர்றேன், நல்லா அதை திம்ப இதை திம்பேன்னு சொல்றான். என்னதுக்கு நம்ம அப்படிதான் படைக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி படைக்கப்பட்டு இருக்கும் பொழுது சில கவலம் போதும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வருதுல, இது சரியான கான்செப்டான்னு கேட்டா இதை விட வலுவான ஆதாரங்களுக்கு முரணா இருக்கிறதுனால இந்த கருத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, ஏத்துக்கிற முடியாது. எப்படி வலுவானதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அவங்களுக்கு சமைக்க போற ஆடு சமைக்கப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யுது, ஒரு ஆடை அறுத்து ஏதோ பொரிச்சோ வைக்க வைக்கிறாங்க. வச்சோன்னு என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எனக்கு அந்த தொடை இருக்குல்ல, ஆட்டு தொடை, ஒரு தொடக்கறி தூக்கிட்டு வாங்குறாங்க. தொடக்கறி எவ்வளோ இருக்கும், ஒரு தொடை, ஒரு ஆட்டுக்கறியுடைய தொடை எவ்வளோ இருக்கும் பாருங்க. நமக்கெல்லாம் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் தான் இறைச்சி கொடுப்போம். நம்ம நாட்டில் உள்ள சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோதான் நம்ம கொடுப்போம். சாப்பாட்டோட சேர்த்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் கல்யாணத்தில் அவ்வளோதான் கணக்கு பண்ணி போடுவாங்க. இங்கே என்னன்னா ஒரு தொடையே கொண்டாந்து கொடுக்குற தொடையை மொத்தமாக கொண்டு வந்து அவ்வளோ அதை சாப்பிட்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அதை விட ஜாஸ்தி, அந்த ஹதீஸ்ல சொன்னதை விட அதிகம். ஒரு தொடைங்கிற ஒரு மனுஷன் சாப்பிட இயலாது, அவ்வளோ ஜாஸ்தி தான். சாப்பிட்டுவிட்டு இன்னொன்னையும் கொண்டு வாங்குறாங்க. அந்த அந்த ஒரு தொடை சாப்பிட்டு அதையும் சாப்பிட்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இதுரான்னு சொல்லி அந்த இன்னொரு தொடை, ஒரு ஆட்டுடைய தொடையெல்லாம் அது அதிக இறைச்சி இருக்குங்க. மற்ற இடத்துலாம் இறைச்சி ஜாஸ்தியாக இருக்காது. அந்த தொடைங்கிற பகுதி இருக்குது, அதுல தான் அதிகமான இறைச்சி இருக்கும். அப்போ அதை சாப்பிட்டு முடிச்சுவிட்டு இன்னொரு தொடையும் கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க, அதையும் சாப்பிட்றாங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா இன்னொன்னையும் கொண்டு வாங்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு ஆட்டுக்கு ரெண்டு தானே ரசூல்லா இருக்கு, நீ தொடை ரெண்டு தானே இருக்கு, நீ நிறைய கேட்குறீங்களா, மூணு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, நீ வந்து போய் தேடி இருந்தா நீ உனக்கு கிடைச்சிருக்கு, நான் சொன்னேன்ல, ரசூல்லா சொன்னா இருக்கும், நீ போயிருந்தீங்கன்னா நீ அடைந்திருப்பாய் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடுறாங்க. அதுல பிரச்சனை. இது ஒரு அற்புத அற்புதங்கிற ஒரு வகையில சொன்னது, அது நம்பிக்கை சார்ந்தது. ஆனா இதை கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, ரெண்டு ஒரு ஆட்டினுடைய ரெண்டு தொடை கறியை ரசூல்லா சாப்பிட்டாங்களே, இது இன்னைக்கு உலகத்துல யார்கிட்ட கேட்டாலும் இது கம்மிமாங்களா கூடமாங்களா? உலகத்துல யார்கிட்ட போய் கேட்டாலும் இது ரொம்ப அளவுக்கு அதிகமான சாப்பாடு தானே சொல்லுவாங்க. இன்னொன்னையும் கேட்கறாங்களே, கொடுத்தா சாப்பிட்டு தானே இருப்பாங்க. ரெண்டு சாப்பிட்டுட்டு இன்னொன்னு எடுத்துட்டு வாங்குறாங்க, இருந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தா மூணாவதையும் சாப்பிட்டு இருப்பாங்க. அப்ப இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு அளவா இருக்கிறது, இவ்வளவு பெரிய அளவை ரசூல்லா சாப்பிடுறாங்க. இது முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான hadees. அப்ப ரொம்ப சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் அந்த ஹதீஸ்ல உள்ள அந்த அர்த்தம். அது இருக்குமையானால் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரசூல்லா தான் முதல் முன்மாதிரியா இருப்பாங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது கொள்றதுல அறிவுரை சொன்னாங்கன்னு சொன்னா முதலில் கடைபிடிக்கக்கூடியவர்கள் அவங்க தான் இருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு போய் ரெண்டு மூணு கவலை சொல்லிட்டு ஆட்டை அறுத்து வச்சவனே கொண்டு வா, அதையும் கொண்டு வா, இதையும் கொண்டு வா, இன்னொன்று கொண்டு வா, இன்னொன்று கொண்டு வான்னு கேட்கறதா இருந்தால் அப்ப நம்ம நப்சு கேட்குது, நாக்கு கேட்குது, ஹலால் தான், அதுதான் படைச்சிருக்கான்ல குழு வசன பூண்டு, அதை நம்ம கற்று தருவதற்கு தான் செஞ்சிருக்காங்களே தவிர இதுல இதுல பாடம் இருக்கா இல்லையா? அப்ப இதுக்கு மாத்தமாக எப்படி அந்த ஒரு அறிவுரை அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம சிந்திக்கணும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து வெளிய சரியான பசி, வெளியே வர்றாங்க. வெளியே வரும்பொழுது அபூபக்கர் நிற்கிற, என்னப்பா இங்கே நிற்கிற? பசிங்கிறாரு. எனக்கும் பசி தான். ரெண்டு பேரும் போகிறாங்க. உமர் வர்றாரு. நீ எதுக்கு இங்கே நிற்கிற? பசிக்குது, ஏதாவது கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன், அப்படி வேலைக்கோ ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்கிறார். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒரு சஹாபி வந்து தோட்டம் துறவோடு இருக்கிறார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ரசூல்லாட்ட வந்து நீங்கள் பெரிய இருந்தா அன்றைக்காவது நம்ம வீட்டில் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை வச்சு என்ன செய்கிறாங்க, வாங்க அங்கே போயிட்டு வருவோம், ஒருத்தர் சாப்பிட கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு அவரை தேடி போகிறாங்க அந்த வீட்டுக்கு. வீட்டுக்கு போனால் வீட்டில் அவரை காணோம். இல்லைன்னு என்ன செய்கிறாங்க, வந்தோடனே அவர் ரசூல்லா வந்துட்டாங்க, வேகமாக என்ன செய்கிறாரு, கூப்பிட விட்றாங்க. வர்றாரு. வந்தோடனே இருங்கன்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழம், அதில் செங்காய், கனிஞ்சு போனது, காஞ்சி போனது பல வகையை கொண்டாந்து முன்னாடி வைக்கிறார். பேரிச்சம்பழத்தை எல்லாரும் சாப்பிட்றாங்க. என்ன செய்கிறாருன்னா, அவர் கத்தி எடுக்கிறாரு. கத்தி எதுக்கு? ஆட்டை இருக்கிறதுக்காக வேண்டி. கத்தி எடுத்து ரசூல்லா வழங்கிட்டாங்க, நமக்கு ஆட்டை இருக்க போறாரு, ரசூல்லா வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆடை அறுக்க போறாருன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு சொல்றாங்க, ஈயாக்க ஒரு ஹலோ, நல்ல பால் கறக்கிற ஆட்டை கூட அறுத்துட்டாதப்பா, அது உனக்கு லாபம் இருக்குது, அது இல்லாத ஒரு ஆட்டரு அப்படின்னு சொல்லி ஈயாக்க ஒரு ஹலோ, நல்லா பால் கறக்கிற ஆட்டை அறுக்காம, ஏன்னா ஆட்டுலேருந்து பால் கறந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நாடு ஆடு மாதிரி கிடையாது. நம்ம மாட்டு பாலை எப்படி வந்து கறந்து டீ போடுறதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி அங்கே உள்ள ஆடுகள்லாம் பெருசாக நிறைய பால் கறக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆடு பெரிய ஆடாக தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு ஆடாக இருக்கனால பால் கறக்கிற ஆட்டை விட்டுவிட்டு பால் கறக்காத ஆட்டை ஆட்டை எடுத்துட்டு அறுத்துக்க, அவர் கத்தி எடுத்தோன்னா அவங்க கொடுக்குறாங்க. அவர் அவருக்கு அறுத்துட்டு வர்றாரு. வந்து ஒரு ஆட்டை அப்படியே சாப்பிட்றாங்க எல்லாரும். வழங்குதா? ஒரு ஆ முதல்ல பேரிச்சம்பழத்தை கூட சாப்பிட்டு முடிச்சு விட்டு அப்புறம் அந்த ஆட்டையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்களா. வயிறு நிறைஞ்சி அப்படியே பிரம்மான் சபியூ, வயிறு முழுசாக நிறைந்து முழுசாக தாகமெல்லாம் தீர்ந்தவுடனே அபூபக்கர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி ல துஸ்அலுன்ன ஹாதல் நயீம் யௌமுல் கியாமா, கியாமத்து நாளையில இந்த பாக்கியத்திற்கும் கேள்வி இருக்குது, ஒழுங்கா செஞ்சியாண்டு உங்களுக்கு பாக்கியம் தந்தனே நன்றி செலுத்தினியா, வணக்கம் தெரிவிச்சா நல்லா கேட்பான்றாங்க. அப்ப இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து உங்களை பசியோட வைத்து விட்டு இந்த அளவுக்கு வயிறை நிறைச்சி உங்களை அனுப்பிட்டான்னு காட்டுறாங்க. அப்போ ஒரு பேரிச்சம்பழம் மூணு பேரும் சேர்ந்து ஒரு பேரிச்சம்பழம் குவியலை சாப்பிட்டு முடிச்சுவிட்டு அப்புறம் ஒரு ஆட்டையும் மூணு பேரும் சேர்ந்து நினைச்சிருக்காங்க. மூணு பேரும் அவங்க கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுருப்பாங்க. அது வயிறு நிறையும் அளவுக்கு சாப்பிட்டாருன்னு வருது முஸ்லீம்ல வரக்கூடிய hadees இது. அப்போ வயிறு நிறையும் அளவுக்கு இவரை சொல்ல சாப்பிட்டாங்க. நமக்கு ரெண்டு மூணு கபலம் போது ஏப்ப விட்டு ஆட்டப்பட்ட இருக்கிற அந்த பேரிச்சம்பழம் முடிஞ்சு போச்சு, அந்த கணக்கு வந்துருச்சு. இந்த பேரிச்சம்பழத்தை கொண்டாந்து வச்சாங்களே அதுல முதுகுத்தண்டை நிப்பாட்டுற உயிர் உயிர் பிழைக்கிற அளவுக்கு போதுமானது இருக்கு தானே செய்யுது. இது பேரிச்சம்பழம் போதும் வச்சிருப்போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டுட்டு பேரிச்சம்பழம் வந்து அது ஆடு அறுத்துட்டு வர்ற வரைக்கும் உள்ள அந்த டயத்துல வந்து என்ன செய்யறாங்க, வீணாக்கிற கூடாது, அதையும் சாப்பிடுறதுக்கு அது மாதிரி லேட் ஆகும்ல, பசியா வந்திருக்கிறாங்க. உடனடி பசிக்காக வேண்டி பேரிச்சம்பழம், அப்புறம் சுவையா சாப்பிட்றதுக்காக வேண்டி இறைச்சிங்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கிறாங்களே, இது வந்து குற்றமா எப்படி பாவமாகும், ஹராமா எப்படி ஆகும்? அதிகம் சாப்பிடுறது ஹராம்னா அப்ப ஹராமா ரசூல்லா செஞ்சாங்கன்னு ஆயிருமே. அப்ப இது வந்து அந்த வாதம் வந்து சரியில்லை, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ் ஒரு முன்மாதிரியா நமக்கு சொல்றான்.
அவங்கள தான் பின்பற்றணுங்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து மலக்குகள் வர்றாங்க, எதுக்கு? லூத் நபி சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு. அப்ப இவரை சந்திச்சுட்டு போறாங்க. மலக்குன்னு இவருக்கு தெரியல. தெரியலன்னு என்ன செய்யறாரு? வந்தவொடனே அவர் அவருடைய வழக்கம் என்னன்னா, விருந்து விருந்து உபசாரம் செய்வதில் அவர் ரொம்ப முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இப்ராஹிம் நபி. வந்தோடனே சில ஒரு காலமாட்ட காலை கண்டுபிடிச்சு அடுத்து சமைக்கிறார். மலக்குகள் வர்றாங்க மனிதர்கள் நினைச்சுக்கிட்டு அவர் என்ன செய்றாரு? சலாம் சொன்ன உடனே ஃபமா லபிச அஞ்சா விஜிலின் ஹனீர், கொஞ்ச நேரம் கூட ஆகவில்லை இவர் காளமாட்டை பொறித்து கொண்டாந்து வைக்கிறாரு. அப்போ ஒரு காளமாட்டை பொறிச்சு கொண்டாந்து யாருக்கு வைக்கிறாரு? அப்போ ஒரு ஒரு விருந்தாளிகள் வந்தாலும் ஒரு மாட்டை அறுத்து என்ன செய்யலாம், அவங்களுக்கு விருந்து கொடுக்கலாம்ங்கிறது அவருடைய அவருடைய கான்செப்ட் வழிகாட்டுதலாக இருக்கிறது. இவங்க மனுஷன் நினைச்சிட்டு உடனே கொடுக்குறாரு, அவங்க சாப்பிடல, மலக்குன்னு பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப இப்படியெல்லாம் ஏன் உபசரிக்கணும்? வந்தாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்து போதும் சாப்பிடுங்க அப்படி சொல்ல வேண்டியதுதானே. இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லையே. இது வந்து quran ல பதினொன்னு அறுபத்தொன்பதுல இருக்கிறது. இதே கருத்து வந்து ஐம்பத்தொன்னு இருபத்தாறு வசனத்திலையும் இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு விருந்தாளிகள் வந்தார்கள் என்று சொன்ன உடனே, மலக்குகளா இருந்தாலும் மனிதர்கள் என்று நினைச்சுக்கிட்டு தான் அவர் இருக்கிறாரு. அப்படி வந்த உடனே ஒரு மாட்டையை அறுத்து கொண்டாந்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு அவனை பிரிச்சு கொண்டாந்து வைக்கிறாங்கன்னு சொன்னா இந்த சாப்பிட்றதுக்கு மார்க்கம் லிமிட்டு கட்டவெல்லாம் கிடையாது. நல்லா சாப்பிட வேண்டியதான். வழங்குதா? இன்னும் சொல்ல போனா நல்லா என்ன செய்யறான்னு கேட்டா, யாய் உள்ளது நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே, குழுவின் தொய்பாத்திமா ரசக்கடாக்கும், நாம ரிசுக்களித்திருப்பதில் தூய்மையானவற்றை உண்ணுங்கள். வஸ்கூருள் இல்லா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. திண்டா தான் நன்றி செலுத்தேன், நல்லா சாப்பிட்டு செய்யறேன் அல்ஹம்துலில்லாஹ், அப்பதான் நன்றி செலுத்தேன். வஸ்குருள் இல்லா இன்குத்தும் இய்யாஹு தஅபுதூன், நீங்கள் அவனையே வணங்குறதா இருந்தால் நீங்க அவனுக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு நல்லா என்ன செய்யறாங்கன்னா, நீங்க மனிதர்களுக்கு எல்லாம் சாப்பிடத்தான் செய்வான், எல்லாம் சொன்னா தான் சாப்பிடணுமா? நம்ம அல்லாஹ் உத்தரவு போட சாப்பிடத்தானே செய்வோம். அல்லாஹ் வந்து அதை நமக்கு அனுமதிக்கிறான், அது அது அந்த மாதிரி கண்டிஷன்லாம் இல்லைன்னு காட்டுவதற்கு தான் இதை சொல்றான். நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வாகிய நம்ம ரிஸ்க் அளித்தவற்றிலிருந்து தூய்மையானவற்றை ஹலாலானவற்றை நீ என்ன செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ அதே அதுலதான் நாலு விஷயத்தை ஹராம்ங்கிறான் அல்லாஹ். உங்களுக்கு நான் எதை ஹராமாக்கியிருக்கேன்டா, மைத்தத்தை ஹராமாக்கியிருக்கிறேன், செத்து போனதை, தம் ரத்தத்தை ஹராமாக்கியிருக்கிறேன், பன்றி இறைச்சியை ஹராமாக்கியிருக்கிறேன், என் பேர் இல்லாம வேற பேர்ல ப படையல் செய்யப்பட்டதை ஹராமாக்கியிருக்கிறேன். இதை தவிர மற்ற விட்டு சாப்பிடு, நல்லா தடுத்ததை மட்டும் விட்டுரு, எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க அப்படிங்கிறத வந்து ரெண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, சாப்பிடுவதற்கு வந்து ஒரு இவ்வளவுதான் சாப்பிடணும் அப்படிங்கிற லிமிட்லாம் கிடையாது. நிறைய சாப்பிட்ருக்காங்க நபிமார்கள். நமக்கு ஒரு நாள் செய்யலாம், சாப்பிடணும், தேவையான நப்சு விரும்புது, இதுதான் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். அதுல வந்து மார்க்க ரீதியாக வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, ஹராம் சட்டம்லாம் போடல, ஹராமானதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த அடிப்படைக்கெல்லாம் மாத்தமாக ஒரு ஒரு சில கவலங்களே போதும்னு சொல்வது வந்து அது யாரும் அவங்கள சொல்றவங்களும் கடைப்பிடிக்கிறது இல்லை.
சொல்றவங்களும் இந்த ரெண்டு மூணு கவலம் போதும் வந்து ஒரு ரெண்டு மேரி பிஸ்கெட் வாங்கி கையில் கொடுத்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டு போவார் அவர். அது அவ்வளோதான் அந்த hadees படி கொடுக்கலாம் அவருக்கு. இந்த ஹதீஸில் உள்ளது வந்து அந்த ஒரு ரெண்டு மூணு கவலம் தான் அவ்வளோதானே, ரெண்டு மூணு பிஸ்கெட் அவ்வளோதான், இது போதுங்க உங்களுக்கு, இது hadees படி போதுங்கள போங்க, இதுதான் அர்த்தம். அதனால இந்த சாப்பிட்ற விஷயத்துல வந்து நம்ம விட்டுற வேண்டியதான். கெடுதின்னு தெரியுதா நீங்களா பார்த்து அது முடிவு பண்ணிக்கணும். ஒரு அளவுக்கு மேலே செஞ்சால் நமக்கு ஒத்துக்கிறாது, பிரச்சனையாகுது, கொலஸ்ட்ரால் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது உங்களுடைய ஆரோக்கியத்தை கருதி நீங்களா குறைத்து கொள்ளலாமே தவிர ஏன் நிறைய சாப்பிட்டா நல்லா கேட்க மாட்டான். அல்லாஹ் ஒன்றை அனுமதித்து விட்டு எதுக்கு நீ ரொம்ப சாப்பிட்ட என்று கேட்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலே நினைஞ்சிருக்காங்க, நல்லா கிடைக்கலங்கிறது தான் சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க. அவங்க சாப்பிடாமல் இருந்த ஹதீஸ்லாம் எதுக்குன்னு கேட்டா இல்லாததான் காரணம். இருந்தா சாப்பிட, கிடைச்சா சாப்பிட வேண்டியதான். அப்ப என்ன விளைக்குன்னா கிடை அடுத்தவன் சொத்தை சாப்பிட்றதுக்கு நீங்க பயப்படுங்க. நிறைய சாப்பிடணுங்கிறதுக்காண்டி ஹராமான வழியில போய் சம்பாதிச்சு சாப்பிட நினைக்காதீங்க. ஹலாலான முறையிலே உங்களுக்கு நிறைய கிடைக்குமே ஆனால் எந்த அளவு வேண்டாலும் சாப்பிட்டுக்குங்க, அதுல ஹராமே வராது. எவ்வளவு சாப்பிட்டா என்ன வராது, ஹராம்ங்கிற டாபிக்கே வராது. நிறைய சாப்பிடலாம், அது அதுக்கு எந்த ஒரு அளவும் மார்க்கத்துல சொல்லப்பட கிடையாது. அந்த ஒரு hadees தான். அந்த ஒரு ஹதீஸுக்கு மாத்தமா ரசூல்லா நடந்திருக்கிறதுனாலையும் அல்லாஹ் வந்து அந்த அந்த கட்டளையை சாப்பிட்றதுக்கு நமக்கு வலியுறுத்துறதுனாலையும் அந்த அளவு சாப்பாடுங்கிறது கிடையாது.